தாய்மொழி தமிழ், புதிய புதிய தமிழ் சொற்களை கையாள வேண்டும் பேசும்போதும் எழுதும் போதும் என்கிற அக்கறை எல்லாம் மலிந்து வருகிறது. அது மிகுந்த மகிழ்ச்சி. இப்போது இந்த தொலைக்காட்சிகளிலோ அந்த பேட்டிகளிலோ அல்லது விவாதத்தின் போதோ பயன்படுத்துகிற போது பல அறிஞர்களும் அறிஞர்கள் பலரும் ஆகச்சிறந்த என்று ஒரு சொற்றொடரை பயன்படுத்துகிறார்கள். உலகின் ஆகச்சிறந்த அறிவாளி, உலகின் ஆகச்சிறந்த ஏமாற்று வேலை, உலகின் ஆகச்சிறந்த, இப்படி ஆகச்சிறந்த ஆகச்சிறந்த என்று சொல்கிறார்கள். ஆக என்ற சொல் ஆக, ஆகவே, ஆதலின், இதெல்லாம் இணைப்பு சொற்கள் போல வரும். இதை நீ செய்தாய் ஆதலின், இதை செய்தான் ஆகவே, இதை செய்தாய் ஆக இந்த பயன் வந்தது. அப்படித்தான் தமிழ்ல பயன்படுமே தவிர ஆகச்சிறந்த என்பதை இவர்கள் மிகச்சிறந்த, ஆக என்ற சொல்லை மிக என்ற பொருளை தவறாக பயன்படுத்தி வருகிறார்கள். ஆக மிகச்சிறந்த என்று சொல்லுங்கள். உலகின் மிகச்சிறந்த, உலகில் மிகச்சிறந்த அறிஞர், உலகில் மிகச்சிறந்த ஃப்ராடு இதுதான், இப்படி எல்லாம் சொல்லலாம் ஃப்ராட். ஆனா ஆகச்சிறந்த ஃப்ராடு, ஆகச்சிறந்த ஏமாற்று, ஆகச்சிறந்த உருட்டு, இந்த உருட்டு என்ற சொற்கள் எல்லாம் புதிதாக வந்திருக்கிறது, நல்ல பொருளை பயன்படுகிறது. இல்லாத ஒன்றை சொல்லுகிறான் பாத்தீங்களா, அது உருட்டு என்கிறான். அப்ப உருட்டு என்பதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஆகச்சிறந்த உருட்டு என்பதிலே மிகச்சிறந்த உருட்டு என்று சொல்லுவதற்கு சரி. ஆக என்பது வேறு பொருள், மிக என்பது வேறு பொருள்.